Hi friends, good night. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம். 5 ரூபாய் காமன்வெல்த்தின் 60 ஆண்டுகள். ஆண்டு 2009. மதிப்பு 5 ரூபாய். கலவை நிக்கல் பித்தளை. எடை 6 கிராம். விட்டம் 23 மில்லிமீட்டர். தடிமன் 1.9 மில்லிமீட்டர். வடிவம் வட்ட வடிவம். ஹைதராபாத் மின்ட்டு. இந்த காயின் UNC கண்டிஷனாக இருந்தால் 150 ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கிறது. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.comஇல் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.